ஊரும் இல்லை பேரும் இல்லை, ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. முகமது நபியை விட இப்ராஹிம் நபி தான் சிறந்தவர்கள் என்றால் மறுமையில் ஒருவர் மட்டுமே அடையக்கூடிய வசீலா எனும் உயர் பதவி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது மறுமையில் அல்லாஹ் வசீலான்னு ஒரு பதவி வச்சிருக்கிறான். அந்த பதவி ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பான். அந்த ஒரு ஆளாக நான் இருக்க விரும்புகிறேன். அதனால எனக்காக வேண்டி நீங்கள் அல்லாட்ட நீங்கள் வசீலா கேளுங்கன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. ரசூல்லாவோட ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், பாங்கு சொல்லி முடித்தவுடனே நம்ம ஒரு துவா செய்கிறோம். அந்த துவாவை ரசூல்லா நம்ம கற்றுத் தர்றாங்க. அந்த துவா புகாரியில் 614வது ஹதீஸில் இருக்கிறது. அது என்ன வருதுன்னு கேட்டால், அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமத்தி, இந்த பூரணமான அழைப்பிற்கு சொந்தக்காரனே, ஒசலாத்தில் காயிமத்தி, நிலையான தொழுகைக்கு உரிய எஜமானனே, ஆத்தி முகம்மதன், முகம்மதுக்கு நீ வழங்குவாயாக, அல் வசீலத்தை, வசீலாவை வழங்குவாயாக அப்படின்னு கேட்குறோம். வசீலாண்ட என்ன அப்படிங்கிறது வந்து முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் வருது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், சும்மா சலூலியல் வசீலா, சலுல்லாஹலியல் வசீலா. இந்த பாங்கு சொல்லி முடித்த உடனே எனக்காக வேண்டி அல்லாவிடத்தில் வசீலாவை கேளுங்கள், முகம்மதுக்கு வசீலாவை கொடுப்பாயான்னு கேட்குறோம்ல, அப்படி கேளுங்கள். இப்போ இன்னஹா மன்சிலத்துன் ஃபில் ஜன்னா, அது சொர்க்கத்தில் உள்ள ஒரு தகுதி. மன்சிலத்துன் ஃபில் ஜன்னா, அது சொர்க்கத்தில் உள்ள ஒரு தகுதி. லா தம்பகை இல்லாலி அபுது மின் இபாதில்லா, அது அல்லாவுடைய ஒரே ஒரு அடியாருக்கு தான் கிடைக்கும். ஒட்டுமொத்த சொர்க்கத்திலேயே ஒரு ஆளுக்கு தான் அந்த தகுதி அல்லாஹ் கொடுக்க போகிறான். வ அர்ஜு அன் அகூன அனஹுவ, அந்த ஒரு ஆள் நானாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன். அதனால ஃபமன் சாலலியல் வசீலா, எனக்காக வசீலாவை யார் கேட்கிறானோ ஹல்லத்லுஹு ஷஃபாத்து, அவனுக்கு நான் பரிந்துரை செய்வேன், என்னுடைய பரிந்துரை அவனுக்கு உறுதியாகிவிட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் வசீலா, அவர் கேட்கறது தான். இந்த வசீலாங்கிற பதவி ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும், நான் தான் ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக எல்லாம் கொடுப்பான், நம்மளையும் துவா செய்ய சொல்லிட்டாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இப்ராஹிம் நபி எப்படி சிறந்தவர் ஆவா, அதுதான் கேட்குறாங்க. இப்ராஹிம் நபி தான் சிறந்தவர்னா சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வசீலாங்கிறது ஒரு ஆளுக்கு தானே கிடைக்கும். அந்த ஒரு பதவி அவர் யார் ரசூல்லா கிடைச்சுன்னா அவர் தானே சிறந்தவர் அப்படின்றாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு சிறப்பை கொடுத்துருக்குறான். தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பாலின், இந்த தூதர்மார்களில் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தி இருக்கிறோம். மின்ஹும் மன் கல்லம் அல்லா, சிலரிடத்தில் அல்லாஹ் பேசியிருக்கிறான், பலர்கிட்ட பேசலை, பேசுனது அந்த வகையில் அவருக்கு சிறப்பு. இப்போ ஈசா நபி எடுத்தீங்கன்னா அவருக்கு பல சிறப்பு, குழந்தையில பேசினார், அது சிறப்பு.
தகப்பன் இல்லாமல் பிறந்தார். அப்போ தகப்பன் இல்லாமல் பிறந்தார், அது அவர் கொடுத்த சிறப்பு. பல 2000 வருஷமா அவனை சாகாமல் இருக்கிறார், இனிமேல் சாவார் இறங்கி 2000 வருஷமா உயர்த்தப்பட்டிருக்கிறார், அது அவருக்குள்ள சிறப்பு. அதே மாதிரி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறது, அது பறவை மாதிரி செஞ்சு அதை ஊதுனோன்னு பறவையை பறக்கிறது, இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் செஞ்சு அவருக்கு சிறப்புகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்கிற வகையில் எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்த சிறப்பு பேசக்கூடாது. ஒட்டுமொத்த சிறப்பு என்னன்னு கேட்டால், ரசூல்லாவுக்கு அந்த தர்ஜாவை கொடுத்தாலும் அல்லாஹ் வந்து தன்னுடைய ஹலீல் என்று யாரை சொன்னான்? உற்ற நேசர், நேசர் உற்ற நண்பர். மனிதனை வந்து அல்ல நண்பன் ஆக்க முடியுமா? ஆக்க முடியாது. இவரை மட்டும் ஆக்கிக்கிட்டான். அப்ப இப்ராஹிமை என்னுடைய நண்பராக நான் ஆக்கி கொண்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த ஒரு அந்தஸ்து இருக்குது அவருக்கு. அவருடைய மார்க்கத்தை நீ பின்பற்றுங்கிறான் ரசூல்லாவுக்கு. இத்தபே மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீ பின்பற்று அப்படின்னு சொல்வதா இருந்தா பின்பற்றுபவர் உயர்ந்தவரா, பின்பற்றப்படுபவர் உயர்ந்தவரா? அந்த வகையில இப்ராஹிம் அவர்கள் மேலானவர்கள் என்று நம்ம சொல்லுகிறோம். நம்ம ஹஜ்ஜுடைய எல்லா கிரியைகளும் அவருடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு விஷயத்தை தான் கடமையாக்கு. ரசூல்லாவுடைய வாழ்க்கையில உள்ள எதையும் நம்ம கடமையாக்கலை. சஃபா மர்வா ஓடுறதுல இருந்து, குர்பானி கொடுக்கறதுல இருந்து, அரஃபாவுல தங்குறதுல இருந்து, மினாவுக்கு போறதுல இருந்து, சைத்தான் கல்ல எல்லாமே அவருடைய இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் உள்ளதையெல்லாம் நமக்கு வணக்கமாக்கி தந்திருக்கிறான் அல்லாஹ். அதெல்லாம் வச்சு பார்க்கையில அல்லாஹ்வுடைய நண்பருங்கிற ஒரு அந்தஸ்து தான் மேலானது. சொர்க்கத்துல கொடுத்த ஒருத்தர் முதல்ல இப்ராஹிம் நபிக்கு தான் ஆடையை கொடுப்பான்ல, எல்லாம் நிர்வாணமா எந்திரிக்கும் போது ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் கொடுப்பான். அந்த வகையில அந்த சிறப்பு அவருக்கு. அப்ப முதல்ல மூர்ச்சியிலேருந்து எந்திரிக்கிறது மூசா நபி தான் எந்திரிப்பாங்க, அது அவருக்கு உள்ள ஒரு சிறப்பு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை எல்லாம் கொடுத்துருப்பாங்கிறது வசீலாங்கிறது அந்த மாதிரி உள்ளது. ஆனால் ஒட்டுமொத்தமான ஒரு சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது எதுக்கு உள்ளதுன்னு கேட்டால் இப்ராஹிம் நபிக்கு தான் உள்ளது என்பதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய அத்தஹியாத்தை உங்களுக்கு சொல்லித்தருது. அத்தஹியாத்துல ரசூல்லா ஒரு துவாசையை சொல்றாங்கல்ல, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், இறைவா முகம்மதுக்கு அருள் புரிவாயாக, வ அலா ஆலி முஹம்மதின், முகமதுடைய குடும்பத்தினருக்கு அருள் புரிவாயாக, கமா சல்லை அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு அருள் புரிஞ்ச மாதிரி இவருக்கு அருள் புரிவாயாகன்னா என்ன அர்த்தம்? இப்ராஹிம் நபிக்கு கன்ஃபார்ம் அருள் புரிஞ்சுட்டான். அந்த மாதிரி அருள் செய்யணும்னு ஒருத்தருக்கு செஞ்சு அருள் மாதிரி இன்னொருத்தருக்கு கேட்குவதாக இருந்தால் யாரு மேலே நோக்கி வைக்கப்படுற? நபி அவர்களால மேலே யார் வைக்கப்பட்டிருக்கிறாங்க? இப்ராஹிம் நபி தான் வைக்கப்பட்டிருக்காங்க. ரசூல்லாவுக்கு சிறப்பு இல்லைன்னு, ரசூல்லாவுக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் சிபாரிசு பண்ணக்கூடிய சிறப்பு, வசீலாங்கிற அந்த மக்காமன் மஹமூதுங்கிறோம்ல, மக்காமன் மஹமூதுன்னா அனைவருக்காக வேண்டி சிபாரிசு செய்வாங்க மகசர்ல, அந்த ஒரு சிறப்பு, வசீலாங்கிற சிறப்பு, அப்படி சிலது இருக்கு. ரசூல்லாவுக்கு சில சிறப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலை. சில சில சிறப்புகள் இருப்பதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. செத்து போனதை எப்படி உயிராக்குறதுன்னு அல்ல அவருக்கு மட்டும் தான் காட்டி கொடுத்தான் இப்ராஹிம் நபி. இப்படி சிறப்பு தனியாக இருக்கிறது. அதை வச்சு நம்ம சொல்லலை. எதை வச்சு சொல்றோம்னு கேட்டா இவரை ஹலீல்ங்கிறான். ஹலீல்னு யாரையும் சொல்லவே இல்லை.
இதில் வந்து கொடுக்குற அந்தஸ்து கூட இருக்கட்டும் குறைய இருக்கட்டும் அதெல்லாம் பேச்சு இல்லை. இவர் தான் ஹலீல், நண்பர். நண்பர்னு ஆக்குனதுக்கு மனிதரில் அவர் மட்டும் தான் நண்பராக இருக்காரு. அதனால தான் சொல்கிற மாதிரி வசீலாங்கிற பதவி ரசூல்லாவுக்கு தான் கிடைக்கும். நம்ம துவாசியை சொல்லிட்டாங்க, அவங்க கிடைக்குன்னு ஆசைப்படுறாங்க. நம்மளும் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் பாங்கில் அவங்களுக்காக துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வசீலா அவங்களுக்கு கிடைக்கும் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். ரசூல்லா உறுதியை அடித்து சொல்லலை, நம்பிக்கை வைக்க நம்மளும் நம்பிக்கை வைக்கலாம். ஆனால் அதனால தான் ஒட்டுமொத்தா சிறந்தன்னு சொல்லக்கூடாது, அந்த சிறப்பு இருக்குன்னு சொல்லணும். அதான் சரியான முறை.